ஹாய் செலவுடீஸ், நாங்கள் தான் உங்கள் குட்டி ஏஞ்சல். இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, அகெயின் நம்ம சாப்பாடு வீடியோ தான் செய்ய போகிறோம். அதுவும் என்ன சாப்பாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் கூட ப்ராங்க் வீடியோவில் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன், குட்டி அவங்க தாத்தா வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஸோ வந்து அவங்களுக்காக நம்ம இன்றைக்கி வந்து ஸ்பெஷலாக செய்ய போகிறோம். ஏன்னா வந்ததுலேருந்தே நம்ம எதுவுமே செய்யலை. ஃபஸ்ட் நாள் மட்டும் கறி குழம்பு இட்லி செஞ்சோம். ஸோ இப்போ வந்து நம்ம மீன் குழம்பு, மீன் வறுவல், எறா வறுவல் செய்ய போகிறோம். ஸோ அதுதான் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி கிழங்கா மீன் எடுத்துகிட்டு இருக்கேன். ஸோ ஏன்னா அதில் தான் முள் இருக்காதா, ஸோ தாத்தாவும் சாப்பிட்றாங்க இல்லையா, அதனால் நம்ம கிழங்கா மீன் தான் இன்றைக்கி சமைக்கிறோம். ஸோ எப்படி செய்யறதுன்னு வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எடுக்கவா? இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம் மீன் குழம்புக்கு. மீன் குழம்புக்கு எண்ணெய்லாம் நல்லா இருந்தால் தான் நல்லாயிருக்கும், தாராளமாக இருந்தால் தான். உங்களுக்கே தெரியும், மீன் குழம்பு, காரக்குழம்பு இதுக்கெல்லாம் எண்ணெய் நிறையா இருந்தால் தான் நல்லாயிருக்கும். சாம்பாருக்கெல்லாம் ஆஸ் யூஷுவல் கொஞ்சமாக ஊற்றுனாலே போதும் தான். வேணும்னா பார்த்து அதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க எண்ணெய். இப்போ எண்ணெய் சூடானோடனே ஒரு ஸ்பூன் கடுகு, அப்புறம் பார்த்தீங்கன்னா அதோ வெந்தயம், வெந்தயம் கருகிடாமல். இப்போ நம்ம வந்து வெங்காயம் போட்டுக்கலாம், கருவேப்பிலை, வெங்காயம், கருவேப்பிலை, 2 பச்சை மிளகா எல்லாமே நான் சேர்த்துப்பேன் முன்னாடியே. ஓகே, அதுக்கு முன்னாடியே நம்மளுக்கு நல்லா வதங்கிறதுக்கு உப்பு போட்டு வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் லாஸ்ட்டு ஃபைனலில் பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்கோங்க.
நல்லா வதங்கணும் கோல்டன் ப்ரௌனில். ஆஃப் பண்ணிட்டியா? நம்ம நல்லா வதங்கிட்டு உடனே பார்க்கலாம். கோல்டன் ப்ரௌன் கலரில் வரணும். ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தக்காளி போடுறோம். தக்காளி போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஓகே, தக்காளி சீக்கிரம் வதங்காது, அதனால் நம்ம லைட்டாக தண்ணி ஊற்றிட்டு வதக்குனிங்கன்னா தொக்கு மாதிரி இருக்கும் பார்க்க. ஓகே, இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து மசாலா எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். மீன் குழம்பு மசாலா சேர்த்துக்கலாம். மீன் குழம்பு மசாலா கொஞ்சம் சேர்த்துட்டு அப்புறம் வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள், வீட்டு மிளகாத்தூள் ஒரு 2 ஸ்பூனு, வெறும் மிளகாத்தூள் போதும். தண்ணியெல்லாம் இழுத்துக்குச்சா ரிட்டன் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு வதக்கி எடுத்துக்கலாம். இது நல்லா வதங்கினோடனே நல்லா வதங்கணும் ஒரு 10 நிமிஷத்துக்காச்சு. அதுக்கப்புறம் புளி ஊற்றிக்கலாம். இதை பார்த்தீங்கன்னா நம்ம பூண்டு இதில் மறந்தாச்சு. ஸோ டக்கு டக்கு நம்ம உரித்து பூண்டும் போட்டாச்சு. ஒரு 10 பல் பூண்டு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த பாருங்கள், பூண்டும் போட்டாச்சு. நல்லா இது நல்லா கிரேவி பதத்துக்கு வந்தோடனே நம்ம புளி ஊற்றிக்கலாம். ஓகேவா? நம்மளுக்கு குழம்பு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம புளி தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம அடுத்து என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா புளி கரைச்சிட்ருக்கோம். ஏன்னா எல்லாமே பார்த்தீங்களா நல்லா வெந்துருச்சு, தொக்கு மாதிரி ஆயிடுச்சா. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து புளி ஊற்றிடணும். ஓகேவா? புளி வந்து நல்லா கரைச்சி ஊற்றிக்கோங்க.
ஓகே, மறுபடியும் கரைச்சிட்டு வந்துடுறேன். கரையில எந்த அளவுக்கு உங்களுக்கு குழம்பு வேணுமோ அந்த அளவுக்கு புளி கரைச்சி நல்லா ஊற்றிக்கோங்க. ஓகே, நான் இன்னும் ஒரே ஒரு வாட்டி மட்டும் கரைச்சிக்கிறேன். ஓகே, போதும் நம்மளுக்கு இந்த அளவுக்கு. ஓகேவா? குழம்பு நல்லா கொதிக்கிட்டோம். கொதிச்ச உடனே நம்ம வந்து மீன் போட்டுக்கலாம். ஓகேவா? இந்த ஸ்டேஜில் உப்பு, காரம், புளிப்பு இதெல்லாம் எப்படி இருக்குன்னு கரெக்டாக பார்த்துக்கோங்க. ஓகே
ஓகே, இப்போ நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம் குழம்பு எப்படி கொதிக்குதுன்னு சொல்லிட்டு. குழம்பு வந்து கொதிக்குதா, நல்லா கொதிச்சுட்டே இருக்கா. இந்த அளவுக்கு தான் நம்மளுக்கு வரணும். அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு நம்ம மீனும் போட்டுக்கலாம். ஓகேவா?
மீன் போட போகிறோம். மீன் வந்து நல்லா மஞ்சத்தூள்லாம் போட்டு வாஷ் பண்ணி எடுத்துக்கிடாச்சு. ஸோ அதை நம்ம இப்போ போட்டுடலாம். ஏன்னா குழம்பு கொதிச்சாச்சு நல்லா. ஓகே, இப்போ நம்ம வந்து மீன் வறுவல் செய்ய போகிறோம். அதுக்கு நம்ம எண்ணெய் எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நான் மீன் வறுவல் எறாவும் செய்யணும். எறா தனியாக தான் செய்ய போகிறேன். ஏன்னா எறா வந்து ஒட்ட மாட்டேங்குது அப்படின்றதுனால நான் தனியாக செய்யலான் இருக்கேன். ஓகேவா? ஓகே, மீன் காஞ்சிச்சு.
வச்சிரு ஒன்றா டக்குன்னு அப்புறமா எண்ணெயை.
மீன் நல்லா பொரியுதா பார்த்து எண்ணெய் மேலே படாமல் பொரிச்சதுக்கும். எனக்கு ஒரே பக்கமாக சாயுது, அதனால் எண்ணெய் பத்தலை, அதனால தான் பிடிச்சிட்ருக்கேன். திருப்பி திருப்பி போட்டு எடுத்துக்கோங்க, ஏன்னா கருகிட போகுது.
பயமாக இருக்கே.
இந்த சைடு நிப்பாட்டு.
நில்லுங்க எல்லாரும், அட்டென்ஷன். பாயக்கூடாது சொன்னனாலே அப்போதான் கொளுத்துருமா, பொரிஞ்சிருமா? நல்லா எண்ணெய் ஊற்றவா?
போதும் போதும்.
இரு. யார் அந்த குக்கு? ஏஞ்சல் தான் குக்கு. நம்ம குக் சொல்கிறத நம்ம கேட்கணும். நல்லா வெந்துருச்சு. இதுக்கு மேலெல்லாம் வேக வைக்கக்கூடாது, ஓகேவா? நான் பொரிக்கிற மீன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு மெயினாக எறா தான் ரொம்ப பிடிக்கும். மீனும் வறுத்தா ரொம்ப பிடிக்கும். குழம்புல போட்டால் அவ்வளோ சாப்பிட மாட்டேன். ஸோ அடுத்து நான் வந்து
எறா மசாலா தடவி என்னது
எண்ணெய் எண்ணெய் எதுக்கு அப்படி கேட்குறேன்? ஓகேவா? எண்ணெய் ஊற்றியாச்சு. நாம் எறாவை போட வேண்டும். எறா பாருங்க, எறாவே சுறா மாதிரி இருக்கு. ஓகேவாம்மா? ஓகே சொல்லப்போ. எறா போட்டாச்சு. லைட்டாக களைச்சி விட்டுக்கோங்க. என்னம்மா?
வதக்கணும். எறா போட்ட உடனே வதக்காதீங்க, ஏன்னா மசாலா ஒட்டாது.
இதை இப்படி திருப்பி திருப்பி விடணும், இல்லைன்னா தீஞ்சிரும். நல்லா இருக்கா? எறா யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு எறானா ரொம்ப பிடிக்கும். நான் தான் சாப்பிடுவேன், அவங்க கூட அவ்வளோ சாப்பிட மாட்டாங்க. ஸோ எனக்கு தான் ரொம்ப பிடிக்கும்.
இது எனக்காகவே எடுப்பேன் நான். பார்த்தீங்கன்னா லைட்டாக பெப்பர் தூவிக்கணும், லைட்டாக தூவணும், அப்போ தான் இன்னும் நல்லாயிருக்கும். நான் லைட்டாக தூவிக்கிட்டேன், நீங்களும் பெப்பர் போட்டுக்கோங்க, டேஸ்ட்டாக இருக்கும் லாஸ்ட்டாக ஃபினிஷிங்கில்.
அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா, ஐயோ ஜூமில் இருக்கா. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள்லாம் போயிட்டு குளிச்சுட்டு வந்துடுறோம். அவ்வளோதான் நம்மளோட. இப்போ பார்த்தீங்கன்னா பெப்பர்லாம் போட்டு எப்படி இருக்குது பார்த்தீங்களா?
தூரம் ரெடி ஆயிடுச்சு.
இரு.
இப்போ பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதில் போட்டுக்கலாம். எறா எனக்கு ரொம்ப பிடிக்கும். இங்கே பார்த்தீங்களா, வா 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 வா, எனக்கு ரொம்ப பிடிக்கும். போட்டு வச்சு எப்பா எப்பா
என்ன சாப்பாடுன்னா வீடியோவில் பார்த்துருப்பீங்க,
மீன், என்ன மீனுமோ அது, கிழங்கா மீன், அப்புறம் வந்து
கிழங்கா மீன். ஓகே, சாப்பாடு போட்டாச்சு.
மீன் வறுவல், எறா, இது மூணுமே இருக்கும். ஸோ நீங்கள் பார்ப்பீங்க.
ஓகே
இது மீன் வறுவல். இதெல்லாம் வச்சுட்டு நம்ம காட்டுவோம். ஓகேவா? ஆளுக்கு ஒன்று ஒன்று போதும்.
ஓகே, மீன் வறுவல் வச்சாச்சு.
ஸ்பெஷல் இது வந்து எறா எனக்காக பிடிக்கும், அதனால்
எறா இவங்களுக்கு தான் எறா வைக்கிறேன், அப்போ தான் மீன் எப்படின்னு ஊற்றிடலாம்.
வை வை பரவாயில்ல,
நல்லா வீடியோவுக்கு தெரியும். ஓகே, எறா எறா வறுவல். ஓகே, இவங்களுக்கு பிடிக்கும் வச்சு.
ஓகே போதும். குழம்பு ஊற்றிக்குவோம்.
அப்புறம் மீன் குழம்பு.
இந்த டிஷ்லாம் பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க.
யாருக்கு இதை பிடிக்கும், யார் இதை சாப்பிட்ருக்கீங்க, டேஸ்ட் பண்ணி பார்த்துருக்கீங்கன்னு மறக்காம சொல்லுங்க.
ஆல்ரெடியே நாங்கள் போட்டிருப்போம். இப்படி இப்படி கொடு கொடு, நீ
குழம்பு மீன் வேணுமா?
வேணாம் வேணாம், ஒன்று போட்டுக்கோ, வேணாம் கிட்ட எடுத்து வச்சுக்கோ. ஓகே,
குழம்பு வா செம்ம.
அதுவும் வாழை இலையில சாப்பிட்றது ஒரு தனி டேஸ்ட்டுன்றதுனால தான் நான் வந்து சாப்பிட போகிறேன். ஓகேவா? ரொம்ப பிடிக்கும் எங்களுக்கு, அதனால தான்.
ஓகே,
ஓகேங்க, ஃபைனலாக இப்போ நம்ம வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாமே.
பண்ணு.
நல்லா.
மீன் குழம்பு, கிழங்கா மீன் குழம்பு, எறா வறுவல், மீன் வறுவல். ஓகே, வாழை இலையில சாப்பிட்றோம். வா, அல்டிமேட்டாக இருக்குது.
சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்கா?
ஆ.
இருங்க, மீன் வறுவல்.
சாப்பிடு.
சாப்பிட்டு பார்க்கலாம்.
இது எறா. ஓகே.
உங்களுக்கு குழம்புல உப்பு லைட்டாக கம்மியாக இருக்கும்.
ஓகே, நாங்கள் வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டு வந்துடுறோம். முடிச்சுக்கலாமா?
ஓகே, இந்த மாதிரி நீங்களும் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள் எங்கள் மெத்தடில். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற ஒரு ஒரு வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும்.
டாடா, bye bye.
Tata.